தேர்தலுக்கு முன்னே அன்னை கைது செய்ய போகிறாங்க, இன்னைக்கு கைது செய்ய போகிறாங்க, எலெக்ஷன் ரிசல்ட் வந்த முறை கைது செய்ய போகிறாங்க, தேர்தல் முடிஞ்சது கைது செய்ய போகிறாங்கன்னு சொன்னேன். நான் தானே சொன்னேன் கைது இருக்காதுன்னு சொன்னேன். அந்த விஜயலட்சுமி அந்த மேட்டர்லையும் கைது இருக்காதுன்னு சொன்னேன். கைது பண்ணால் சீமானுக்கு அது வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பாக போயிடும். ஸ்கை is the limit. அதுக்கு எந்த அளவுக்கு அது போகும்னு சொல்ல முடியாது. ஸோ ஸ்டாலினுக்கு அது தெரியும். அதனால Stalin he will circumspect his moves. Seeman leadership தான் அந்த கட்சியை தூக்கி நிறுத்துது. ஸோ யாருக்கிட்டையும் போய் அவர் கெஞ்சிட்டு இருந்தாருன்னா அவருக்கு லீடர்ஷிப்பு வீக்கன் ஆகும். ஸோ நான் லீடர் துணிஞ்சு நிற்கிறேன், அதில் வந்து இதுதான் என்னோட இது, அந்த இடத்துக்குள்ளே அவர் போயிட்டுருக்கிறாரு. அதில் சீமானுக்கு லீடர்ஷிப்பு வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும். நாம் தமிழர் பலமே யார் போனா என்ன, யார் இருந்தா என்ன, சீமானுக்கு லீடர்ஷிப் அது தெளிவாக இருக்குங்கிற அந்த பார்வையில் தான் போயிட்டுருக்குது. ஸோ சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது அவருக்கு லீடர்ஷிப்பு 214 தொகுதியிலும் கண்டெஸ்ட் பண்ணுறது, தென் எல்லா தேர்தலையும் கண்டெஸ்ட் பண்ணது, இதுதான் நம்ம பார்க்கணும். இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 1.5% தான் சீமான் எடுத்தார். ஜெனரல் எலெக்ஷனில் கமலஹாசனையும் தினகரனையும் மிஞ்சி நியர்லி 7% ஓட்டு எடுத்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே 5% ஓட்டு எடுக்கல. காரணம் களத்துக்குள்ளே நின்னார். இப்பவும் சீமானுக்கு உள்ள ப்ளஸ் விக்கிரவாண்டி அண்ட் ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ளே நிற்கிறது தான். விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே அவ்வளோ பெரிய ஹீரோயிசத்தில் நிற்கல, கடைசியில் தான் அந்த ஹீரோயிசத்தை காட்டினார். ஈரோடு கிழக்கு களத்தில் முழுக்க ஹீரோவாக நின்னார். தந்தை பெரியாரே ஏற்று நிற்கிறார் சீமானுங்கிற அந்த ஒரு ஹீரோயிசம் லீடர்ஷிப் கிடைக்கு பாருங்க, அதுதான் Seeman. Merits and demerits of the issue வேற. கொடநாடு கொலையை பற்றி பேசி தானே அந்த ஓட்டை எடுத்திருக்கிறார். ஸோ சீமானுக்கு லீடர்ஷிப் வந்து 2026 பெரிய அளவுக்கு மிளிரும். அதுக்கு நத்தம் சிவசங்கரன், இவங்க காளியம்மாள் போன்ற.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார். சார், காளியம்மாள் அவர்கள் வந்து கட்சியிலேருந்து விலக போவதா செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டே இருந்த வேளையில் தற்போது சமீபத்தில் அவங்க ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தாங்க. அதில் வந்து நாம் தமிழர் கட்சியோட அந்த நிர்வாக பெயரை போடாமல் சமூக ஆர்வல் அப்படின்ற பெயர் தான் வந்து இடம்பெற்றிருந்தது. இதை தொடர்ந்து வந்து கட்சியிலேருந்து நான் காளியம்மாள் விலகுவது வந்து உறுதியாகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து வெளியாகி வருது. காளியம்மாள் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறினால் அது வந்து நாம் தமிழருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இல்லை? இதற்கு முன் பல நிர்வாகிகள் வெளியேறியிருந்தாங்க, அதே போல் இதுவும் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் நாம் தமிழருக்கு சாதகமாக தான் அமைகிற சார். அதே போல் இதுவும் நாம் தமிழருக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாத ஒரு விஷயமாக தான் அமையுமா?
காளியம்மாள் அவங்க வந்து திறமையான ஒரு கேடர், நம்ம social worker, no doubt in it. அவங்க இல்லாமல் தானே ஈரோடு கிழக்கு அவங்க இது பண்ணாங்க. அந்த சீதாலட்சுமி பேசும்போதே அதை முடிச்சு வச்சுட்டாங்களே, இருக்கிறெல்லாம் இருங்க இல்லைன்னா போங்கங்கிற பாணிக்கு தானே நாம் தமிழர் அந்த முடிவை எடுத்தாங்க. அதுக்காக நான் காளியம்மாளோட அந்த திறமை, தகுதி, டேலண்ட்டு அதை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டியதில்லை. She is very talented lady, அதில் நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். பட் சீமான் லீடர்ஷிப்புங்கிறது ஒரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரிப்பட்ட ஒரு லீடர்ஷிப்பில் போகிறாரு. சீமான் லீடர்ஷிப் தான் அந்த கட்சியை தூக்கி நிறுத்துது. ஸோ யாருக்கிட்டையும் போய் அவர் கெஞ்சிக்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு லீடர்ஷிப்பு வீக்கன் ஆகும். ஸோ நான் லீடர் துணிஞ்சு நிற்கிறேன், அதில் வந்து இதுதான் என்னோட இது, அந்த இடத்துக்குள்ளே அவர் போயிட்டுருக்கிறாரு. அதில் சீமானுக்கு லீடர்ஷிப்பு வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும். நாம் தமிழரின் பலமே யார் போனா என்ன, யார் இருந்தா என்ன, சீமானுக்கு லீடர்ஷிப் அது தெளிவாக இருக்குங்கிற அந்த பார்வையில் தான் போயிட்டுருக்குது. அதனால தான் ஐயநாதன் போகும்போதும் சரி, ராஜீவ்காந்தி போகும் சரி, கல்யாண சுந்தரம் போகும்போதும் சரி, மன்சூர் அலிகான் அவர் கொஞ்சம் பாப்புலர் ஆக்டர், திண்டுக்கல்லாம் சூப்பர் ஓட்டு எடுத்தார், அவர் போகும்போதும் சரி, யார் போகும்போதும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தலை. மக்களவைத் தேர்தலில் அவங்க 8% வாக்கு எடுத்திருக்காங்கன்னா அது மிகப்பெரிய சாதனை ஓட்டு. மக்களவையில் அவங்க 8% வாக்கு எடுப்பாங்கங்கிற அந்த சாதனையை இன்றைக்கி அரசியல் விமர்சகர்கள்னு சீமான் விமர்சிக்கக்கூடிய ஷியாமண்ணன் சொல்லலை, மணி சொல்லலை, பிரியன் சொல்லலை, தென் தம்பி லட்சுமணன் சொல்லலை. இவங்கெல்லாம் என் சகோதரர்கள், மதிப்புக்குரியவர்கள். நான் ஏன் இவங்க பேரெல்லாம் ஏன் சொல்கிறோம்னு சொன்னால் அவங்க யாரும் சொல்லலைங்கிறத சொல்கிறது மட்டும் இல்லை, நான் கரெக்டாக சொன்னேங்கிறத கிளைம் பண்ணதுக்கு தான் நான் அதை சொல்கிறேன். அவங்க எனக்கு அன்புக்குரியவங்க தான் அவங்க எல்லாருமே. ஸோ 8% வருங்கிறத நான் சொன்னேன். நான் ஏன் சீமானை எப்படி கணிக்கிறோம்னா, லீடர்ஷிப்பு தனித்து போட்டியிடுறது, எல்லா தேர்தலையும் போட்டியிடுறது, இதில் தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறார்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ முக்கிய நிர்வாகிகள் வந்து வெளியேறியதுன்னு சொல்லிட்டு தொடர் செய்தியாக வந்து வெளிவந்து கொண்டு இருப்பது வந்து மக்களிடையே அவங்களுக்கு வந்து தோய்வை ஏற்படுத்தாது.
ஒன்றும் பாதிக்காது, ஒன்றும் பாதிக்காது. சீமான் கட்சிங்கிறது சீமானுக்கு லீடர்ஷிப்பை வச்சு தான், சிங்கிள் பர்சன் பார்ட்டி தான், சீமான் தலைமை தான். அந்த தலைமையில் அவர் தெளிவாக நிற்கணும். விக்கிரவாண்டியில் அவர் சரியாக நிற்கல, விக்கிரவாண்டியில் அவர் சரியாக நிற்கல. அதோட ஒரு பின்னடைவு விக்கிரவாண்டியில் சந்திச்சார். நானே விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும்னு நான் சொன்னேன். ஸோ அதில் வந்து ஒரு சிலர் விஜய்க்கெல்லாம் 20% ஓட்டு இருக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் சீமானை ஏமாற்றிட்டு இருந்தாங்க. விஜய்க்கு 20% வாக்கு இருக்குன்னு. அப்போ நான் சொன்னேன், பலன் நிரூபிக்காத விஜய்க்கு ஒரு வாக்கு கூட கிடையாது, ஏட்டு சுரக்காதான் விஜய்ங்கிறத நாம் சொன்னோம். நான் பேப்பர் காகித புலிங்கிற கருத்தில் சொன்னேன். ஏட்டு சுரக்காங்கிறது சீமானுக்கு வார்த்தை, அவர் வார்த்தை, அவருக்கு தான் முழு உரிமை அந்த வார்த்தை. நான் காகித புலிங்கிற கருத்தை சொன்னேன். ஏட்டு சுரக்கான்னு தான் அது அர்த்தம். அந்த ஏட்டு சுரக்கா தான் விஜய்ங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஈரோடு கிழக்கு வரும்போது விஜயெல்லாம் ஒரு ஆளாட்டே மதிக்காமல் ஜான் ஆரோக்கியசாமிக்கு கருத்தெல்லாம் மாய்மாலம் பொய் கருத்து, விஜய்க்காக அவர் MOU போட்டு கையெழுத்து போட்டு அதுக்குள்ள உரிய பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பிரச்சார வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அது அவருக்கு தொழில், அந்த தொழிலுக்கு அவர் அதை தான் சொல்லணும். விஜய்க்கு 20% தான் எல்லா ஊடகத்திலையும் சொல்லணும். அது சீமான் வந்து விக்கிரவாண்டியில் ரவீந்திரன் துரைசாமி சொன்ன கருத்து கரெக்டுங்கிறத உணர்ந்தார். போலரைசேஷன் தான் வரும், திமுக 55% வாக்குக்கு மேலே போகும், தென் ஐயா 25% வாக்குக்கு மேலே வரும்னு சொன்னாப்புல. பழைய ஓட்டை சீமான் தாக்கு பிடிக்கிறதுக்கே சிரமம்னு சொல்லும்போது கடைசியில் தான் சீமான் வந்து சீன முங்கில் மாதிரி வளருவான் அது இதுன்னு திமுக அண்ணா திமுகவும் மாற்றா நான் தனியாக தான் நிற்பேங்கிறத கடைசியாக சொன்ன பிறகு தான் அவர் வந்து அந்த 6% வாக்காத எடுத்தார். அதில் அவர் கடைசியாக அந்த டேர்னிங் பாயிண்ட்டை எடுத்து தான் ஹீரோ, எனக்கு 4 பேரையும் எதிர்ப்பேன் எல்லாத்தையும் எதிர்ப்பேங்கிற அந்த டேர்னிங் பாயிண்ட்டை எடுக்கலைன்னா அவருக்கு கேடர்ஸ் வந்து நம்மளால் ஹீரோவாக நிற்கலையேங்கிற அந்த எண்ண ஓட்டத்துக்கு போயிடுவாப்புல. அவர் ஹீரோவாக நின்னார், ஈரோடு கிழக்கில் 16% ஓட்டு வந்தது. அவருக்கு ஓட்டு இதே ஹீரோயிசத்தில் நின்னார்னா இடைத்தேர்தலில் 16 எடுத்தவர் பொது தேர்தலில் 20% எடுக்க முடியும். ப்ரொவைடிங் இதே ஹீரோயிசத்தில் நிற்கணும். இது திமுகவே அண்ணா திமுக அடிக்கணும். அண்ணா திமுக நிற்கலைங்கிறதுக்காக அண்ணா திமுக விமர்சிக்கிறதை விடலை. ஈரோடு கிழக்கில் கொடநாடு கொலையை பற்றி கேட்டார். தென் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தை பற்றி பேசினார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசினார். அதிமுக ஊழலை பற்றி பேசினார். இப்போவே பொதுமக்கள் விஜய் ரசிகனே பேசுகிறானே, நம்ம தலைவர் புஸ்ஸி ஆனந்த் மூலமாக ஏதோ விலை போயிட்டார் போலுக்கு, புஸ்ஸி ஆனந்த் மூலமாக எடப்பாடிக்கு காசுக்கு விலை போயிட்டாங்க போலுக்கு, எடப்பாடிக்கு ஊழலை பற்றி நம்ம தலைவர் பேசலை, நம்ம தலைவர் தூத்துக்குடிக்கு வந்தார், தூத்துக்குடியை பற்றி பேசலை, கொடநாடுல மிகப்பெரிய கொலை நடந்தது, அந்த கொலையை பற்றி நம்ம தலைவர் பேசலை. அப்போ இவர் ஏதோ ஜான் ஆரோக்கியசாமி மற்றவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்துக்கிட்டு எடப்பாடிக்கிட்ட மொத்தமாக வாங்கி அதில் ஒரு லாபத்தை பார்த்துட்டு மீதி ஜான் ஆரோக்கியசாமிக்கெல்லாம் அந்த கொடுத்த பணத்தை அதுலேருந்து சரி கட்டிக்குவார் போல தெரியுதுன்னு விஜய் ரசிகர்களே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இது வியாபார அரசியல் விஜய் பண்ணுறாருங்கிறது தெரிய வருது. சீமான் பண்ணுறது மக்களுக்கான அரசியல், மக்களை நம்பி அரசியல், மக்களோட நின்று பண்ணக்கூடிய அரசியல். அதனால் எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டிலையும் நாங்கள் விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் கண்டஸ்ட் பண்ணாமல் ஓடின போது துணிச்சலாக சீமான் நின்னார். என்டிஏ கண்டஸ்ட் பண்ணாத போது துணிச்சலாக ஈரோடு கிழக்கில் நின்னார். ஸோ சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது அவருக்கு லீடர்ஷிப்பு 214 தொகுதியிலும் கண்டஸ்ட் பண்ணுறது, தென் எல்லா தேர்தலையும் கண்டஸ்ட் பண்ணது, இதுதான் நம்ம பார்க்கணும். இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 1.5% தான் சீமான் எடுத்தார். ஜெனரல் எலெக்ஷனில் கமலஹாசனையும் தினகரனை மிஞ்சி நியர்லி 7% ஓட்டு எடுத்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே 5% ஓட்டு எடுக்கல. காரணம் களத்துக்குள்ளே நின்னார். இப்பவும் சீமானுக்கு உள்ள ப்ளஸ் விக்கிரவாண்டி அண்ட் ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ளே நிற்கிறது தான். விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே அவ்வளோ பெரிய ஹீரோயிசத்தில் நிற்கல, கடைசியில் தான் அந்த ஹீரோயிசத்தை காட்டினார். ஈரோடு கிழக்கு களத்தில் முழுக்க ஹீரோவாக நின்னார். பெரியார் வர்சஸ் பிரபாகரன், பெரியார் எதுக்கு தயங்கல்ல, துணிச்சு நின்று எதிர்த்தார் தான். அந்த பெரியார் எதிர்த்ததில் உள்ள கருத்தியல், அதில் உள்ள மெரிட்டு டிமெரிட்ஸ் வந்து ஒரு சைடு இருந்தாலும் கூட தந்தை பெரியாரே எதிர்த்து நிற்கிறார் சீமானுங்கிற அந்த ஒரு ஹீரோயிசம் லீடர்ஷிப் கிடைக்க பாருங்க, அதுதான் சீமான். நான் மீண்டும் சொல்றேன், அந்த merits and demerits of the issue வேற, பட் பெரியாரே எதிர்த்து பேசுறாரு, பெரியார் வர்சஸ் பிரபாகரன் நரேட் பண்ணிடுவார். இந்த துணிச்சல் வந்து சீமானுக்கு தான் இருக்கும். 1000 வருஷமானாலும் விஜய்க்கு வருமாங்கிறது கேள்விக்குறி. இதுதான் சீமானுக்கு ப்ளஸ். அதே மாதிரி திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம், தென் ஸ்டாலின் வர்சஸ் சீமான், இதுதான் கரெக்ட் நரேட்டிவ்.
சீமான்.
நீங்கள் வந்து உதயநிதியை பற்றி விக்கிரவாண்டியில் பேசிட்டு இருந்தார் சீமான். அது உதயநிதியே ஸ்டாலினுக்கு கங்காரு குட்டி, உதயநிதியே ஸ்டாலினுக்கு நிழல். அப்போ இந்த இடத்துக்குள்ள சீமான் வந்து 16 20 ஆக்குவேன் தமிழக அளவில் நிற்கிறார். அதில் காளியம்மா போன்றவங்க இருந்தாங்கன்னா ப்ளஸ்ஸு, இல்லைன்னா அதனால் ஒன்றும் சீமானுக்கு வருத்தம் இல்லை, பாதிப்பு இல்லை. அவர் ஸ்டைலில் போயிட்டே இருப்பார்.
ஏன்னா இந்த பிரச்சனைக்கு ஆணிவேராக பார்க்கப்படுறது வந்து அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவங்க வந்து பங்கேற்காதது தான். ஆனால் அப்படி அவங்க பங்கேற்காத போதும் அந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருக்குன்ற வேலையில் இது கட்சிக்கு எந்த வித தொய்வும் ஏற்படுத்தாது நீங்கள் சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக சீமான் லீடர்ஷிப் தான் பார்ட்டி.
கேடர்ஸுக்கு வருத்தம் இருக்கலாம் காளியம்மாள் போனது. பட் எல்லாருமே சீமான் கூட தான் நிற்பாங்க. சீமான் ஓட லீடர்ஷிப்பு ஸ்ட்ரெங்தன் ஆக ஆக தான் அந்த கட்சிக்கு வளர்ச்சி. அதுதான் சீமான் வந்து ஈரோடு கிழக்கில் நிரூபித்தார். இப்போவும் நான் ஈரோடு கிழக்கு இருக்கும்போதே மனச்சாட்சியோடு சொல்லுங்க, எல்லாரும் பேசுங்க, நான் ஈரோடு கிழக்கு நிற்கும் போதே சீமான் திப்பு சுல்தானை சொல்லி ஓட்டு கேட்குறாரு நான் சொன்னேனா இல்லையா?
சொன்னீங்க.
பழனி பாபாவை சொல்லி பழனி பாபாவும் தமிழர் பாரதியாரும் தமிழர்னு சொன்னனா இல்லையா? காயிதே மில்லத் சாஹிப்பை பற்றி சொன்னதா இல்லையா? ஆனால் எல்லாரும் என்ன சொன்னாங்க, பிஜேபிக்கு டீம் பிஜேபி ஓட்டு போட்டுன்னு ஒரு ஆரோ போட்டு அந்த எட்டு இங்கே போயிட்டுன்னு எவ்வளோன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு இப்போ புரியுதா?
பிரச்சாரத்துக்கு முன்னாடி நம்ம காணொலியிலே நிறைய டைம் பேசியிருக்கோம்
எஸ், பிரச்சாரத்துக்கு முன்னே சொல்லியிருக்கேன். அப்போ சீமான் விழுந்த 16% ஓட்டுகளும் சீமானுக்கு லீடர்ஷிப்புக்காக, விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு அடித்து லெப்ட் ஹேண்டில் ஜான் ஆரோக்கியசாமி விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு அடித்து எடுத்த ஓட்டு, விக்கிரவாண்டியில் பண்ண மாதிரி நானும் தம்பின்னு பேசி எடுத்த ஓட்டல்ல. விக்கிரவாண்டியில் நானும் தம்பின்னு பேசுனது மக்கள் மத்தியில் அது ஏற்றுக்கொள்ளலை. பல நிரூபிக்காத விஜயெல்லாம் போய் ஒரு தம்பின்னு சீமான் பேசுகிறாருன்னு தான் மக்கள் பார்த்தாங்க. இங்கே ஈரோடு கிழக்கில் விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு ஜான் ஆரோக்கியசாமி நோட்டிட் பேசும்போது மக்கள் 16% வாக்க சீமான் தலைமைக்கே போடுறாங்க. அதில் வந்து திப்பு சுல்தானை பற்றி பேசினார், பழனி பாபாவை பற்றி பேசினார், தடா ரஹீம் ஒரு முஸ்லீம் சகோதரர் அவர் முன்னின்று பண்ணார். அப்போ விழுந்த ஓட்டு சீமான் தலைமைக்கு விழுந்த ஓட்டு, பாஜக நிக்கல்ல அதனால விழுந்துங்கிற அந்த கதை இல்லை, அதிமுக நிக்கல்ல அதனால விழுந்துங்கிற கதை இல்லை. கொடநாடு கொலையை பற்றி பேசிதானே அந்த ஓட்டை எடுத்திருக்கிறார். ஸோ சீமானுக்கு லீடர்ஷிப் வந்து 2026 பெரிய அளவுக்கு மிளிரும். அதுக்கு நத்தம் சிவசங்கரன் இவங்க காளியம்மாள் போன்றவங்க இருந்தாங்கன்னா கூடுதல் ப்ளஸ், இல்லைன்னா சீமான் அதை பற்றி கவலைப்படாமல் தன் லீடர்ஷிப்பும் தன் நிலைப்பாடும் தான் தனக்கு பலம்னு போயிட்டே இருப்பார்.
சார். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது ரெண்டு முக்கிய கேடர்ஸ், நத்தம் சிவசங்கரா இருக்கட்டும் இல்லை காளியம்மாளா இருக்கட்டும், மிகப்பெரிய முக்கிய புள்ளியாக வந்து நாம் தமிழர் வந்து பார்க்கப்படுறாங்க. முக்கிய புள்ளிகள் வந்து கட்சியிலேருந்து வெளியேறாங்களே, இது வந்து கட்சியை வந்து பாதிக்கும்னு சொல்லிட்டு தானே சார் மக்களிடம் போய் செய்திகள் சென்று சேரும்.
அதைத்தான் பேசுவாங்க. ஆனால் உண்மை நிலைமை அது இல்லை. சீமான் லீடர்ஷிப் தான் அந்த கட்சி. சீமான் லீடர்ஷிப்பு ஈரோடு கிழக்கில் மிகப்பெரிய அளவில் எழும்பி நிற்குது. ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்து இன்னைக்கு பாருங்க, இந்த ட்வீட் பாருங்க, get out Modi get out Stalin prime மினிஸ்டரையும் chief மினிஸ்டரையும் எதிர்த்து ஒரு ட்வீட் போடக்கூடிய சக்தி சீமானுக்கும் என்டிஏக்கும் தான் இருக்குது. நான் மோடி விஷயத்தில் வந்து தமிழ்நாட்டை வச்சு மோடி 2014 ஜெயிக்கல, 19 ஜெயிக்கல, 24 ஜெயிக்கல, அது எனக்கு நல்லாவே தெரியும். அது நான் உணர்றேன். அது என்டையர் தமிழ்நாடே மீறி தான் மோடி 3 தடவை பிரதமராக இருக்காரு. அதில் நான் தெளிவாக இருக்கிறேன், என் நிலைப்பாட்டையும் தெளிவாக இருக்கிறேன். பட் சீமான் இன்னும் அவரை சார்ந்தவங்களும் get out Modi get out Stalin ஒரு ட்வீட் போட முடியுது. இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் விஜய்க்கு இப்படி ஒரு துணிச்சல் வருமா?
இல்லை
சொதப்பலா சரத்குமார் மாதிரிலாம் சொதப்பிட்டு இருக்காங்க. சரத்குமார், நடிகர் சரத்குமார் எப்படி துணிச்சல் இல்லாமல் அரசியல் பண்ணாரோ அதே மாதிரிலாம் விஜயும் வந்து ஒரு வளவளா கொலவளா வெண்டக்கா அரசியல்லாம் பண்ணிட்டு இருக்காப்புல. நீங்கள் இதில் களத்துக்குள்ளே இருக்கணும்னா ஸ்டாலினும் வேண்டாம் மோடியும் வேண்டாங்கிறத சீமான் எடுத்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுமே. அதற்குள்ள வீரமும் துணிச்சலும் அரசியல் ஆளுமையும் இல்லையே உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஏட்டு சொரக்கா லெட்டர் பேட் கட்சி, நீங்கள் வளவளா கொண்ட வளவளா கொலவளா வெண்டக்கா ஒரு இஷ்யூ எடுக்க மாட்டீங்க, அப்படிலாம் போயிட்டு இருக்கீங்க. சீமான் துணிச்சு இந்த இடத்துக்குள்ள பிரதமரையும் முதல்வர் எய்த்து இஷ்யூ எடுத்து 2 லட்சத்துக்கு மேலே ட்வீட் போட்டுட்டாங்களா? அது தினத்தந்தி போடலைங்கிறதா நான் தினத்தந்தி விமர்சிச்சேன், பாலசுப்ரமணிய ஐயா விமர்சிச்சேன், நான் ஒரு காணொலி போட்டுட்டு வந்திருக்கிறேன். நாம நியாயத்தை தான் சொல்கிறோம். அவர் மேலே எனக்கு எந்த விருப்பம் இல்லை. இந்தியாவில் நம்பர் 1 பத்திரிகை தினத்தந்தி இருக்கிறத வாழ்த்துக்கிறேன், வரவேற்கிறேன். இன்னும் தினத்தந்தி வாழட்டும் வளரட்டும். பட் தப்புங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ சீமான் இதில் பண்ணுறது போல்டான ஒரு அரசியல். அந்த அரசியல் தான் மக்கள் மத்தியில் நிற்கும்.
ஆனால் சார், எனக்கு குறிக்கிறது மணி, நீங்கள் நடுவில் இன்னொரு ட்விட்டை பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல, சம்மந்தமே இல்லாமல் டிவிகே ஃபார் டிஎன்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதான் சரத்குமார் திருமங்கலத்தில் போய் நின்னது, இஷ்யூவே இல்லாமல் நிற்கிறது. உனக்கு துணிச்சல் இருந்தால் இஷ்யூ எடுக்கணும். ஸ்டாலினும் வேண்டாம் மோடியும் வேண்டான்னு ஒரு இஷ்யூவை துணிச்சல் இருந்தால் எடுக்கணும். அதுக்கு முதுகெலும்பு இல்லைன்னா அது திருமங்கலம் சரத்குமார் மாதிரி, கமலஹாசன் பண்ண அரசியல் மாதிரி, சொதப்பல் அரசியல் அது, வளவள குலகல வெண்டக்கா அரசியல், ஏட்டு சுரக்க அரசியல். அது மக்கள் மத்தியில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. சீமானுக்கு இப்போ லீடர்ஷிப் இமேஜ் யாருது? அதான் நான் சொன்னேன், விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபம். இன்னைக்கு மக்கள் பேசுறான் இல்லையா, சீமான் வந்து பிரதமருக்கும் எதிராட்டும் முதலமைச்சருக்கு எதிராட்டும் மத்திய அரசுக்கு எதிராட்டும் மாநில அரசுக்கு எதிராட்டும் துணிச்சலா ட்வீட் போடுறாரு. விஜய்க்கு கோலத்தனமோ ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்கள் கோழைத்தனமோ வளவள வளவள கொண்டக்கா சொதப்பலா எதுவுமே இல்லாத ஒரு ட்விட்டை போட்டு, அதனால காசுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு ட்விட்டை போட்டு இந்த இடத்துக்குள்ள நாங்களும் இருக்கோம்னு, அவங்க மேடையில் ஆடினா நாங்கள் ஓரத்தில் ஆடணும்னு தில்லானா மோகனாம்பாள் படத்தில் சிக்கல் சண்முக சுந்தரம் தில்லானா மோகனாம்பாள் மேடையில் ஆடும்போது ஜில் ஜில் ரமாமணி மனோரமா ஆட்சி வந்து அவங்க மேடையில் ஆடினா நாங்கள் ஓரத்தில் ஆடுவோம்னு சொல்லும்போது ஸ்டாலின் கெட்டோட் மோடி சொல்கிறாரு, அண்ணாமலை கெட்டோட் ஸ்டாலின் சொல்றாரு, seeman get out Modi and Stalin சொல்லக்கூடிய துணிச்சல் சீமானுக்கு இருக்குது. அந்த துணிச்சல் இல்லாமல் ஜில் ஜில் ரமாமணி மாதிரி அவங்க மேடையில் ஆடணும் நாங்கள் ஓரத்தில் ஆடுவோம்னு ஜான் ஆரோக்கியசாமி விஜய் வச்சு பல நிரூபிக்காத ஏட்டு சுரக்கா 0% விஜய் வச்சு ஆடிட்டு இருக்கிறார்.
இப்போது இந்த காளியம்மாள் அவர்களின் விலகல் விஷயத்தில் வந்து சார், நியூஸ் சேனல்ஸில் வெகுவாக பார்க்கும்போது தவெகவில் வந்து காளியம்மாள் வந்து இணைய போகிறார் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து கட்டமைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தில் வந்து காளியம்மாளுக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டதாக ஒரு செய்தியும் வெளியே வந்திருக்கு. ஏன் சார் அவங்க கையில் ஒரு நல்ல பேச்சாளரோ ஒரு களப்பணியாளரோ இல்லாதனால நாம் தமிழர் வந்து எடுக்க பார்க்குறாங்களா?
அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, அது அவங்க விருப்பம். ஜனநாயகம் திருப்தி இல்லைன்னா திருப்தியாக இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள போயிடலான்னு தானே சீமானே சொல்கிறாரு. காளியம்மாளுக்கு தவெக வந்து திருப்தியான ஒரு இடம்னா அவங்க போகலாம், அதில் என்ன இருக்குது? அவங்க ஜனநாயக உரிமை, அவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூவை அவங்களுக்கு விஜய்க்கு அவங்க வேல்யூ அடிஷனாக போகலாம், அதில் எதுவுமே இல்லையா. அதனால சீமானுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. சீமான் தன் துணிச்சலாலையும் லீடர்ஷிப்பாலையும் நிற்கிறாங்கிறது தான் உண்மை.
வளவள குளவள வெண்டக்கா ஏட்டு சொரக்கா விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபம். இது இப்போ அந்த கம்பேர் பண்ண அரசியல் விமர்சகர்களை இப்போ வெக்கி தலை குனிஞ்சிருப்பாங்க. சீமான் வந்து போல்டா மத்திய அரசு மாநில அரசு எதிர்த்து ட்வீட் போட்டு களத்தில் நிற்கிறாரு. அதை தினத்தந்தி செய்தியாக போடலாங்கிறதான் அன்னைக்கு நான் பதிவு போட்டேன். இது தினத்தந்தி என்ன செய்தி போடணும்னு சொல்றதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. பட் ஒரு பத்திரிகை நடலையா நடக்குதா இல்லையாங்கிறத விமர்சிக்கக்கூடிய உரிமை நமக்கு உண்டு. அந்த உரிமையை தான் நம்ம எடுத்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே நமக்கு எதுவும் இல்லை. ஸோ இந்த இடம் வந்து லீடர்ஷிப் ஓரியன்ட் இது. ஸோ லீடர்ஷிப் முதல்ல ஸ்டெடியாக இருந்தால் தான் வளரும். ஏன் கமல்ஹாசன் விழுந்துட்டாரு, தினகரன் விழுந்துட்டாரு, எடப்பாடி விழ போகிறாரு. விக்கிரவாண்டியில் நாங்கள் நேரில் விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கு நிற்காத எடப்பாடி பலகீனப்பட போகிறாரு. என்டிஆவில் ஈரோடு கிழக்கில் நிற்கல. பட் சீமான் லீடர்ஷிப்பில் மக்களை நம்பி மக்களுக்காக எல்லா இடத்துலையும் நின்றுட்டு இருக்காரு. இதனால தான் சீமான் வளர்றாரு. ஸோ இந்த ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், ஐயநாதன், இவர் மன்சூர் அலிகான், காளியம்மாள், இது போன்ற சிலது இருக்கத்தான் செய்யும். லீடர்ஷிப்பு ஸ்டெடியாக ஹீரோவாக இருக்கிறத வரை சீமானுக்கு வளர்ச்சி தான்.
அது எப்படி சார்? எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். ஒரு கட்சியிலேருந்து யார் விலகினாலும் ஒரு கட்சியை வந்து எந்த விதத்திலும் தோய்வடையாமல் வந்து ஒரு தலைவர் வந்து பார்த்து கொள்வது என்பது எப்படி சார் சாத்தியமாகிறது?
சிங்கிள் பர்சன் பார்ட்டி இல்லை, கேடர்ஸுக்கும் சீமானுக்கு தான் கனெக்ஷன்ஸ் அதுதான். ஸோ சிங்கிள் பர்சன் பார்ட்டி நாளைக்கு கட்சியை உடைப்பாங்க, கட்சிக்குள்ளேருந்து ஆள் எடுப்பாங்கங்கிறவங்கள முளையிலே கிள்ளி எறிஞ்சிடுறாங்க.
கடந்த முறை நிர்வாகிகள் விலகும் போது நம்ம காணொலியிலே நீங்கள் சொல்லியிருந்தீங்க இது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்லிட்டு, அதே தொடர்ந்து தான் நாடாளுமன்ற தேர்தலும் வந்தது. அதுலேயும் வந்து மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றாங்க. இப்போ தான் நிர்வாகிகள் தொடர்ச்சியாக விலகி கொண்டு தான் இருக்காங்க. அது வந்து ஒரு விதத்திலும் naam tamizhar வந்து பாதிக்காதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. 2026 தேர்தலில் இது எந்த அளவுக்கு சார் சாதகமாக அமையுது?
2026 தேர்தல் இதுவரெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. 2006-26 தேர்தல் 5 முனை வருதா 4 முனை வருதான்னு தெரியல. விஜயால் 214 கேண்டிடேட் போட்டுக்கிட முடியாதுன்னு முடிவுக்கு நான் வந்துட்டேன்.
நிச்சயமா.
ஏன்னா புஷி ஆனந்த் எடப்பாடிகிட்ட பேசுகிறதா சொல்கிறாங்க, கூட்டணிக்காக தான் பேசுகிறதா சொல்கிறாங்க. இவங்களும் வந்து எடப்பாடிக்கு கொடநாடு கொலையை பற்றி விமர்சிக்கல, தூத்துக்குடியை பற்றி விமர்சிக்கல, பொள்ளாச்சியை பற்றி விமர்சிக்கல, ஊழலை பற்றி விமர்சிக்கல. அப்போ சந்தர்ப்பம் இது அரசியல் வியாபாரம் பண்ண வந்திருக்காரு விஜயன்னு மக்களே பேசுகிறான். நீங்கள் வந்து கமல்ஹாசன் கூட தீப்பெட்டியை உடைச்சி திமுக அண்ணா திமுக ஏற்றார், விஜயகாந்த் திமுக அண்ணா திமுக ஏற்றார். சீமான் வரும்போதே வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பாருன்னு கேட்டார். எம்ஜிஆர் ஊழலாட்சி கொடுத்தாருன்னு சீமான் சொன்னார். வேலுநாச்சியாருக்கு இல்லாத புகழ் ஜெயலலிதாவுக்கு எதுக்குன்னு கேட்டார். மருதுபாண்டியருக்கு இல்லாத புகழ் எம்ஜிஆருக்கு எதுக்குன்னு கேட்டார். அப்போ அவர் வந்து திமுக மட்டுமில்லை அண்ணா திமுக சேர்த்து எதுக்குறாரு. விஜய் 3 எழுத்து, எம்ஜிஆர் 3 எழுத்து, கொடநாடை பற்றியெல்லாம் விஜய் பேசாம போகிறது ஒரு அரசியல் வியாபாரியாக சந்தர்ப்பாத நிலைப்பாடு விஜய் எடுப்பாருன்னு அவர் ரசிகர்களே இப்போ பேசுகிறாங்க. நீங்கள் விஜய் சம்பந்தப்பட்ட அந்த பேச்சுகளில் வரக்கூடிய பின்னோட்டங்களை பாருங்கள். விஜய் ரசிகர்களை ஊழல்னு சொல்லிக்கிட்டு எடப்பாடி எதுக்கலைன்னா என்னங்க அது கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, மற்றவன் காரி துப்புறான், வெளியே வந்து விஜய்க்கு ஆதரவாக பேச முடியலைன்னு விஜய் ரசிகர்கள் சொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்துட்டு இருக்குது. ஸோ 234 விஜய் போட்டுக்கிடுவாருங்க நான் சந்தேகப்படுறேன். அதுக்குள்ள கேண்டிடேட்டும் அவர்கிட்ட இல்லை, அதுக்குள்ள ரிசோர்ஸஸும் அவர் எடுத்து வைக்க தயார் இல்லை, அதுக்குள்ள கெப்பாசிட்டியும் அவருக்கு இல்லை, கெப்பாசிட்டி இல்லை. விஜய்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இல்லை, விஜயகாந்த்கிட்ட இருந்து அந்த கெப்பாசிட்டி, சீமான்ட்ட அந்த கெப்பாசிட்டி இருந்து, அந்த லீடர்ஷிப் கெப்பாசிட்டி விஜய்கிட்ட இல்லை. புஷியானந்தே நம்பியே போகிறாரு. புஷியானந்தால ஒரு 30-35 கேண்டிடேட் மேலே போட்டுவிட முடியாது. தென் இந்த 30-35 கேண்டிடேட் தான் உங்களால் போட்டுவிட முடியும்னா உங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சீட்டு தருவார்? ஸோ விஜயோட அந்த போக்கு ஒரு டிசாஸ்டர், ஒரு பெரிய ஒரு ஃபேஸ்கோ, ஒரு பெரிய தோல்வியை நோக்கி போகுது. சரியான பாதையில் போகலை.
என்ன சார் ரவீந்திரன் துரைசாமி சார் இப்படி சொல்கிறீங்க? ஆனால் அவங்க வந்து வியூக அமைப்பாளர்களை வச்சு ஒரு பெரிய கட்சியாக கட்டமைச்சிட்டு வராங்க.
நான் சொல்கிறது உண்மை, அவங்க சொல்கிறது ஏட்டு சுரக்கா, நான் சொல்கிறது ப்ராக்டிக்கல். களத்திலிருந்து வந்தவன் நான் பேசுகிறேன். அவங்க விஜய் கொடுக்குற பைசாவுக்கு விஜய்க்கு முகஸ்துதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. நான் சொல்கிறது உண்மைன்னு அவங்ககிட்ட இருக்க நிறைய பேருக்கு தெரியும். இதுதான் ஃபேக்ட்.
தெரிஞ்ச ஏமாத்துறாங்களா சார்?
விஜய் தான் சினிமாவுக்காக எல்லாத்தையும் வச்சு சும்மா பப்ளிசிட்டிக்கு ஏமாத்திட்டு இருக்கிறாரா, இவங்க விஜய் ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியாது. அதுக்குள்ளே நான் போகவும் விரும்பலை. பட் அவங்களால வறுமை ஒழிப்பு தினம் பண்ணி போட்டு 214 தொகுதியிலையும் அன்னதானம்னு சொல்லிக்கிட்டு 30-35 தொகுதியில் தான் போட்டாங்க. அவரை பற்றி ரொம்ப பேசாண்டாம், விஜய் பற்றி ரொம்ப பேசாண்டாம், விட்டுருங்க.
சர்வேவோட அடிச்சிங்க போன வீடியோவில்.
நீங்கள் அதை போட்டு அவரை போட்டு அவர் ஒன்றும் பெரிய பல நிரூபிக்காதவர், ஏட்டுச்சுரைக்க அரசியல் சக்தி இல்லை. இதுக்கு மேலே ரொம்ப அவரை போட்டு பேசாண்டாம், விட்டுறலாம்.
ஓகே சார், தமிழ் தேசியத்தில் ஊறி போன ஒரு மூத்த நிர்வாகிகள் வந்து வேறொரு திராவிட கட்சியில் போய் சர்வே பண்ண முடியுமா சார் அவர்களால்?
அதை மாற்றிக்கிட்டு ஒரு இம்பார்ட்டன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். கல்யாண சுந்தரத்துக்கு அதிமுகவில் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, ராஜீவ்காந்திக்கு திமுகவில் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. எந்த அளவுக்குங்கிறது காலமும் நேரமும் தான் பதில் சொல்லணும்.
ஓகே சார், இப்போ நிர்வாகிகள் விலகுவது எல்லா கட்சியிலும் வந்து சாதாரணமான ஒன்றா பார்க்கப்படுது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும் நிர்வாகிகள் விலகுவது வந்து ஒரு பூதாகரமான விஷயமா வந்து செய்திகள் வந்து பெருசாக்குது சார்.
எல்லாமே சீமானுக்கு பப்ளிசிட்டி தான். Anything other than killing in silence சீமானுக்கு பப்ளிசிட்டி தான். இந்த கேஸு வழக்கு, ஐயோ சீமானுக்கு எதிராக கடும் கேஸ் வந்துட்டேன்னு அதை 4 பேர் பகிர்ந்துக்கிறது எல்லாமே சீமானுக்கு பப்ளிசிட்டி தான். சீமான் வந்து ஆட்சி அதிகாரத்தில் வராத தொடர்ந்து வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர். அந்த கட்சி தலைவரை பற்றி என்ன செய்தி வந்தாலும் அது கம்பேரிட்டிவ்லாக மற்ற தலைவரோட கம்பேர் பண்ணி அவங்க என்ன யோக்கியமாங்கிற அடிப்படையில் சீமானுக்கு அது லாபமாக தான் வரும்.
ஸ்டாலின் அவர்கள் ஒருபோதும் வந்து சீமான் அவர்களின் பெயரை கூட எந்த இடத்துலையும் யூஸ் பண்ணதில்லை. ஆனால் நியூஸ் சேனல்ஸோ இல்லை மற்ற ஊடகங்களோ சரி, ஸ்டாலின் விசஸ் சீமான் ஒரு கட்டமைப்பை ஏற்படுது. திமுகவுக்கு எந்த அளவு சார் நெருடலை ஏற்படுத்துது?
திமுகவுக்கு நஷ்டம் இல்லை, லாபம் தான். பிற மொழியாளர்கள் திமுகவில் கன்சால்டேட் ஆவாங்க. இப்போ இந்த பல இதுகளில் வந்து திமுகவுக்கு வந்து லாபம் தான். இப்போ அண்ணாமலை திமுக எதுக்கிறதும் ஸ்டாலினுக்கு லாபம் தான். ஸ்டாலினுக்கு பின்னாடி தான் அன்றைக்கி எடப்பாடி போய் நிற்கிறாரு. சீமான் பெரியார் விஷயத்தில் எடுக்கிறதும் ஸ்டாலினுக்கு லாபம் தான். ஸ்டாலினுக்கு பின்னாடி தான் எடப்பாடி மற்றவங்களும் போய் நிற்கிறாப்புல. விஜய்க்கு வலமும் போல இடமும் போல அவருக்கு இஷ்யூவே இல்லாமல் இருக்கிறார் அதில். ஸோ இந்த இடத்துக்குள்ளே இஷ்யூ பேஸ்டாக நிற்கவங்களுக்கு மரியாதை தான். அது பாசிட்டிவோ நெகட்டிவோ, ஒரு சைடு ஒருத்தருக்குன்னா இன்னொரு சைடு மற்றவருக்கு. அதுதான் அண்ணாமலை வர்சஸ் ஸ்டாலினும் சரி, சீமான் வர்சஸ் ஸ்டாலினும் சரி, ஸ்டாலினுக்கு ரெண்டு தரப்பும் ஏதோ ஒரு ஆட்களோட லாபம் கிடைக்குது. அதில் எடப்பாடிக்கு நஷ்டமும் இருக்குது.
எடப்பாடி அவர்கள் நஷ்டம் அடைகிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. இதெல்லாம் அவர் கண்டு கொள்கிறாரா இல்லையா சார்? நம்ம நாம் தமிழரால் வீழ்த்தப்படுறோம், இல்லை நம்ம வாக்கு சதவீதத்தை வந்து அவர் பறித்துட்டு வராரு அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரியுதா இல்லையா சார்?
கண்டுக்கிறாரு. அதனால தான் அடியாட்களையும் கூலிப்படையும் விட்டு ஊடகங்களில் எனக்கு எதிராக திட்டமிட்டு தாக்குதல் நடத்திட்டு இருக்காரு. வாழ்க வசவாளர்கள், நல்லாரு நல்லாரு இன்னும் வாழ்த்திட்டு நம்ம போயிட்டே இருக்கோம்.
அப்போ ஊடகங்களில் உங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறதெல்லாம் அதிமுகன்னு சொல்ல வரீங்களா?
எடப்பாடி பழனிசாமி தூண்டுதல் தான் காரணம். அடிமைகளை பயன்படுத்தி அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காப்புல.
கருத்தியல் ரீதியாக வந்து பல விஷயங்களை வந்து எடப்பாடி அவர்களுக்கு எதிராக வந்து நீங்கள் வச்சுட்டு வந்திருக்கீங்க. அதற்கான காரணத்தையும் சர்வேவோட தான் சொல்லிட்டு வரீங்க. இதை அவங்க வந்து சரி செய்ய பார்க்காமல் உங்களை தனியாக வீழ்த்த நினைப்பது ஏன் சார்?
அதில் அவங்க டென்ஷன் ஆகுறாங்க, ரேட்டல்ட் ஆகுறாங்க. நம்ம எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூவில் அவங்க வந்து பதில் இல்லாமல் திணறாங்க. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக டெல்லி பாஜக வரணுங்கிறதும் ஒரு சில பேக்கிங்கை செங்கோட்டையனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுல நாம் முயற்சி பண்ணும்போது செங்கோட்டையனுங்கிற முகத்தை கண்டு அவங்க பதறாங்க. அதனால தான் நான் சொன்னேன், சிங்கங்காலமாடு கதையாட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து அன்புமணியை, தினகரனை, ஓ பன்னீர்செல்வத்தை, தென் அண்ணாமலையை, அடுத்து இப்போ செங்கோட்டையனை, 5 பேரை 5 காலமாட எடப்பாடி பழனிசாமிங்கிற கிழட்டு சிங்கம், பலமிழந்த சிங்கம்.
ஏன் சார் இப்படி விமர்சிக்கிறீங்க?
ஏன்னா
இப்படி விமர்சிக்கிறீங்களே அப்படின்னு.
அது கிழட்டு சிங்கத்தை எடுத்துரு.
ஓகே ஓகே, கட் பண்ணுறது கிழட்டு சிங்கம் சொல்லியிருப்பார். ஓகே.
என்ற பலமிழந்த சிங்கம் வந்து வேட்டையாட நினைக்குது. இந்த காளமாடுகள் வந்து தெளிவாக நின்று அந்த பலமிழந்த சிங்கத்தை 2024 குத்தி கிழிச்ச மாதிரி 26லையும் குத்தி கிழிப்பாங்கன்னு நான் கருதுறேன்.
ஆனால் சார் எடப்பாடி அவர்கள் வந்து
இதில் நான் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு பற்றி தவறாக இந்த வார்த்தையும் சொல்லலை, மரியாதை குறையா ஐயாவை பேசலை, பலமிழந்த சிங்கன்னு ஐயாவை சொல்கிறேன். இதை கூட என்ன கேஸ் போட்டால் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுக்கே கேஸ் போடுவாங்க போல சார். அவங்க இதுக்கே முன்னாடி போடுற மாதிரி இதுக்கே எதனா கேஸ் போட போகிறார்.
கேஸ் லாபம் தான், பப்ளிசிட்டி தான்.
ம்.
அது வந்து நமக்கு வந்து பல சமூகங்கள் நம்மளை கொண்டாடுறாங்க. எங்களுக்காக பேசுனாலும் தானேயா உங்களை இப்படி வழக்கு போட்டு அலக்களிக்கிறாங்கன்னு நம்மளை தூக்கி கொண்டாடுறாங்க. அந்த சமூகங்களெல்லாம் எடப்பாடிக்கு எதிராக திருப்பிடலாம். அது இன்னும் நாள் இருக்குது. அதெல்லாம் தெள்ள தெளிவாக நம்ம அதை பண்ணுறோம்.
ஓகே சார், ஒரு புறம் வந்து நிர்வாகிகள் விலகல், மறுபுறம் வந்து தொடர்ச்சியாக சம்மன்கள் அனுப்பப்படுவது, வழக்குகள் வந்து பதிவு படுவது சொல்லிட்டு சீமான் அவர் வந்து ஒரு நெருக்கடிக்குள்ளாக வச்சிருக்காங்க. அரசியலிலிருந்து சீமானை விலக்கி வைக்கிறதுக்காக இந்த யுக்தியை வந்து பயன்படுத்துகிறாரா எதிர்கட்சியினர்?
வளர்த்து விடுறதுக்குள்ள வேலையை தான் பார்க்குறாங்க. சீமான் வளர்றதில்ல ஸ்டாலினுக்கு ஒரு லாபம் இருக்குன்னு கூட ஸ்டாலின் நினைக்கலாம்.
அதனால தான் இந்த மாதிரி தொடர் வழக்குகள், தொடர் சம்மன்கள்லாம் இருக்கும்.
ஏன்னா அது பெரியார் விமர்சனத்துக்கு பிறகு அதை செய்யலைன்னா ஸ்டாலினை வேகமாக ஆதரிக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் வந்து மனசோர்வடைவாங்க. அவங்களையும் மனசோர்வடையாமல் குட் ஹியூமரில் வச்சு அவங்களையும் என்கரேஜ் பண்ணி கொண்டு போக வேண்டிய ஒரு கடமை ஸ்டாலினுக்கு இருக்குது. பெரியாரிஸ்ட் வந்து ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும்போது வந்து ஸ்டாலின் அதை செய்யத்தான் செய்வார்.
ஆனால் சார், என் காணொலியில் நீங்கள் சொல்லியிருந்த ஒரு விஷயம், சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டால் அது நாம் தமிழ் மிகப்பெரிய விளம்பரமாகவும் எழுச்சியாகவும் அமையும் சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க முந்தைய காணொலியில்.
நான் சொன்னேனே, தேர்தலுக்கு முன்னே அன்னையை கைது செய்ய போகிறாங்க, இன்னைக்கு கைது செய்ய போகிறாங்க, எலெக்ஷன் ரிசல்ட் வந்த முறை கைது செய்ய போகிறாங்க, தேர்தல் முடிஞ்சது கைது செய்ய போகிறாங்கன்னு சொன்னேன். நான் தானே சொன்னேன் கைது இருக்காதுன்னு சொன்னேன். அந்த விஜயலட்சுமி அந்த மேட்டர்லையும் கைது இருக்காதுன்னு சொன்னேன். கைது பண்ணால் சீமானுக்கு அது வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பாக போயிடும். ஸ்கை is the limit. அதுக்கு எந்த அளவுக்கு அது போகும்னு சொல்ல முடியாது. ஸோ ஸ்டாலினுக்கு அது தெரியும். அதனால Stalin he will circumspect his moves.
அதனால தான் இந்த கைது நடவடிக்கை எல்லாமே சும்மா வழக்குகள் மேலோட்டமாகவே அலைய வைத்துட்டு வராங்க.
நிதானமாக தான் ஸ்டாலினும் பண்ணுவார். He will measure his steps.
Okay sir, பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருக்கும். நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.